இன்றைக்கி நம்ம கடாய் பன்னீர் எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். கடாய் பன்னீர் பண்ணுறதுக்கு பேனில் நம்ம ஃபஸ்ட்டு மசாலா எல்லாத்தையும் வறுத்துக்கலாம். நான் ஒரு 5 வத்தல் எடுத்துருக்கிறேன், 1 டீஸ்பூன் சோம்பு எடுத்துருக்கிறேன், 1.5 டீஸ்பூன் தனியாக எடுத்துருக்கிறேன், 1 டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் மிளகு. இது எல்லாத்தையும் நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்க போகிறோம். இந்த மசாலாவை ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் நெய் எடுத்துக்கோங்க. பொடியாக நறுக்கின வெங்காயம், 2 இன்ச் இஞ்சை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. 10 பல்லு பூண்டை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. நல்ல கோல்டன் ப்ரௌன் கலருக்கு நமக்கு வரணும். நான் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி நமக்கு நல்ல கோல்டன் ப்ரௌன் ஆகிற ஸ்டேஜில் தக்காளியை சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்கின தக்காளியை சேர்த்துக்கிறேன். நம்ம மசாலா சேர்த்துக்கிறோம். 5, 1 டீஸ்பூன் தனியா பொடி, அரை டீஸ்பூன் கரம் மசாலா. இந்த மசாலா எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட அரைச்சி வச்சிருக்கிற மசாலாவையும் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம நல்லா எண்ணெயிலே மிக்ஸ் பண்ண பிறகு தண்ணி சேர்த்துக்கலாம். 3 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறோம். அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. 20லேருந்து 25 நிமிஷம் இதை நல்லா நீங்கள் கொதிக்க விடுங்க. இது நல்லா குழைவாகி வற்றி நமக்கு எண்ணெய் வெளியே வர ஸ்டேஜில் தான் நம்ம இதை திருப்பி பன்னீரெல்லாம் ஆட் பண்ண போகிறோம். ஸோ இதை 25 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. இப்படி நமக்கு நல்லா வெந்து எண்ணெய் விடுற டைமில் இந்த ஒரு ஸ்மாஷர் எடுத்து நல்லா மைய ஸ்மாஷ் பண்ணி விடுங்க. டம்ளர் தண்ணி விட்டு நம்ம இதை கொதிக்க வைக்கலாம். பேனில் நம்ம சின்ன துண்டு பட்டர் போட்டுக்கலாம். நம்ம க்யூப்ஸாக கட் பண்ண வெங்காயம், அதே ஷேப்பில் வெட்டின கொடமிளகா, நீல வாக்கா விதை எடுத்த தக்காளி அதையும் சேர்த்துக்கலாம். இதை நல்லா ஹை ஃப்ளேமில் ஒரு 3 மினிட்ஸ் நல்லா டாஸ் பண்ணுங்கள். இதில் பன்னீர் க்யூப்ஸையும் சேர்த்துக்கலாம். 200 கிராம்ஸ் பன்னீர் சேர்த்து கொஞ்சமாக பெப்பர் பொடி தூவி விட்டுருங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் நல்லா நீங்கள் கிளறி விட்டீங்கன்னு சொன்னால் அப்படியே நமக்கு ஒரு கோல்டன் ப்ரௌன் ஸ்டேஜ் கிடைக்கும். நல்லா நீங்கள் டாஸ் பண்ணி விட்டீங்கன்னு சொன்னால் பன்னீர் உடையாமல் காயும் நமக்கு நொறுங்காமல் அழகான ஷேப்பில் கிடைக்கும். இந்த ஸ்டேஜில் இதை அப்படியே கடாயில் நம்ம சேர்த்துக்கலாம். பன்னீர், கேப்சிகம் எல்லாத்தையும் நம்ம சேர்த்துடுறோம். சேர்த்துட்டு பன்னீர் உடையாமல் 2 கிளறு கிளறி விடுங்க. பன்னீர் உடையாமல் பார்த்துக்கோங்க. ரொம்ப வேகமாக கிளறக்கூடாது, லைட்டாக கிளறுனா போதும். லாஸ்ட்டில் நம்ம மல்லித்தழை தூவி விட்டுறலாம். நம்முடைய சுவையான கடாய் பன்னீர் ரெடி.